தேனி பழைய பேருந்து நிலையம் சுற்றியுள்ள பகுதிகளில் விதி மீறி வாகனங்கள் நிறுத்துவதால் பொதுமக்களுக்கு பெரிதும் பாதிப்பு ஏற்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் இன்று தேனி டிஎஸ்பி பார்த்திபன் தலைமையிலான போலீசார் தேனி பழைய பேருந்து நிலையம் பகுதிகளில் நடத்திய திடீர் ஆய்வில் பேருந்து நிலையத்தை சுற்றி நெடுஞ்சாலையில் விதி மீறி நிறுத்தப்பட்ட 68 வாகனங்களுக்கு மொத்தம் 72,000 அபராதம் விதித்தனர். மேலும் பழைய பேருந்து நுழைவாயில் வைத்திருந்த பழக்கடைகளை போக்குவரத்திற்கு இடையூறு இல்லாமல் பின்னோக்கி தள்ளி வைக்குமாறு கோரி சென்றனர்.
ப்ளீஸ் எடுத்து வைங்கம்மா. வாங்குவாங்க, பஸ் ஃப்ரீயா போகும். நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் பிரச்சனை இருக்காது, டிராபிக்கும் பிரச்சனை இருக்காது, பொதுமக்களும் பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா நாங்க எட்டு போனா திரும்ப என்ன திரும்ப சொல்லுவீங்க? போலீஸ் வந்து உங்களை கஷ்டப்படுத்து நீங்க மனசுக்கு ஃபீல் பண்ணுங்க. 2 மீட்டர் மட்டும் தான் உள்ள தள்ளி வைக்க சொல்றேன். நான் நிக்கிறேன்ல, இது உள்ள வச்சீங்கன்னா இங்க பாருங்க, இங்க வரைக்கும் ஹைவே பாருங்க, இந்த ட்ரைனேஜ் இருக்கு தெரியுங்களா? நேரா நீங்களும் தேவையில்லாத வாரி போடுவாங்க. நாளை காலையில பார்க்கும்போது எனக்கு இதுக்கு நேரா இருக்கணும். இந்த ஈபி கம்பம் போஸ்ட் தெரியுங்களா? இதை ஒட்டி இருக்கணும் அப்படியே.
உனக்கு என்ன வேணும்?
எத்தனை வண்டிக்கு
எத்தனை வண்டி பண்ணியிருக்காங்க, எவ்வளோ எடுத்திருக்காங்க?